வணக்கம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது Egg less Cup Cake. வித்தியாசமாக குக்கரில் பண்ண போகிறோம். நாம் இன்றைக்கி Egg less Cup Cake பண்ண போகிறோம். இந்த கப் கேக்கை இன்றைக்கி நம்ம வந்து அவனில் வைக்காமல் சிம்பிளாக ஈஸியாக யார் வேணாலும் பண்ணுற மாதிரி குக்கரில் பண்ணி காட்ட போகிறோம். ஸோ நம்ம Ingredients என்னென்னு பார்த்தா, ஒரு கப் மைதா, அரை கப் பால், அரை cup vegetable oil, மூணு table spoon cocoa powder, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் Baking Powder, ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், அரை கப் Powdered Sugar. இதுதான் நம்மளோட Ingredients. நிறைய Ingredients இல்லை, சிம்பிளாக இவ்வளோ தான் நமக்கு தேவையான Ingredients. நம்ம Cooker எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வைக்கிறோம், பாத்திர ஸ்டாண்டு. நம்ம குக்கரில் தண்ணி வைக்கலை, எப்படி அவனில் ஒர்க் பண்ணுமோ அதே மாதிரி இதில் பண்ணுறதுக்காக தண்ணி வைக்காமல் வெறுமனே ஒரு ஸ்டாண்டை வச்சு குக்கரை நம்ம பத்து நிமிஷத்துக்கு சூடாக வைக்கிறோம். அவனில் வந்து ப்ரீஹீட்னு சொல்லுவாங்க, அதே இதை நம்ம இப்போ குக்கரை சூடு பண்ணி பண்ண போகிறோம். முதல்ல நம்ம அவ்வளோ Ingredients பிடிக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துப்போம். இந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ட் நம்ம என்ன மிக்ஸ் பண்ணுறோன்னா ஆயில். நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள் ஆயிலை பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்ணிலா எசன்ஸை அந்த ஆயிலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். முதல்ல அந்த வெண்ணிலா எசன்ஸையும் ஆயிலையும் ஒரு விஸ்கர் வச்சு நல்லா கலந்துக்கலாம். அந்த ஆயிலும் வெண்ணிலாவும் நல்லா கலந்துட்டு நம்மளோட மூணாவது இன்க்ரீடியண்ட்டை நம்ம சேர்க்க போகிறோம். மூணாவது இன்க்ரீடியண்ட் என்ன அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்க Powdered Sugar. Powdered சுகரை அது கூட சேர்த்து இந்த மூணையும் நல்லா ஒன்றா அந்த சீனி கரையிற வரைக்கும் கலக்கணும். நம்ம சீனி நல்லா கலந்தாச்சு. ஸோ அடுத்ததாக மைதா மாவை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மைதா மாவு போட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க baking soda, baking powder, cocoa powder இந்த மூணையும் அது கூட நல்லா சேர்த்து கட்டி வராமல் நல்லா அழகாக கலந்துக்கணும். இது நல்லா இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்து கலக்க போகிறோம். முதல்ல ஒரு எடுத்து வச்சுருக்க பாலில் கால் கப் பாலை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
அந்த கால் கப் பால் நல்லா அந்த மாவோடு சேர்ந்தோடனே மீதி இருக்கக்கூடிய கால் கப், நம்ம மொத்தம் அரை கப் எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த கால் கப்பையும் நல்லா சேர்த்து கலக்கணும். நம்ம கேக் பேட்டர் ரெடி. நம்ம கேக் பேட்டர் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். திக்காக கட்டி வராமல் பார்த்துக்குங்க. நல்லா அழகாக மிக்ஸ் ஆகி இருக்கணும். இனி நம்ம பேக்கிங் மோல்டில் நம்ம மாவு எடுத்து வைக்க போகிறோம். இது குக்கரில் வைக்கிறதுனால வெறும் thin flame thin cup cake மோல்டாக இருந்ததுன்னா ரெண்டு கப் வச்சுக்கோங்க. ஏன்னா இது அவன் இல்லை, குக்கர். மாவை வந்து பேட்டரை வந்து முக்கால் அளவுக்கு வைங்க. ஏன்னா பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா ரெண்டும் இருக்கிறதுனால பொங்கும், வெளியே சாடும். ஸோ முக்கால் அளவுக்கு நம்ம பேட்டரை மாவை இதில் ஃபில் பண்ண போகிறோம். நம்ம கேக் பேட்டர் மாவை எல்லாத்தையும் மோல்டில் ஊற்றியாச்சு. இனி இந்த மோல்டில் ஊற்றின கேக்கை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி விரிஞ்ச ஒரு பாத்திரம் நம்ம குக்கருக்குள்ளே வைக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கேக் டின் இருந்தால் ஓகே. எங்ககிட்ட இந்த டிஃபன் பாக்ஸ் இருக்குது. எங்களோட குக்கர் அஞ்சு லிட்டர் குக்கர். இந்த பாத்திரம் அதுக்குள்ளே நிற்கும். ஸோ நம்ம குக்கருக்குள்ளே நிற்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து, வீதியான வாயுள்ள பாத்திரம் எடுத்து நம்ம ஃபில் பண்ணி வச்சுருக்கிற கேக் மிக்ஸ் பேட்டர் மோல்டோடு சேர்த்து உள்ளே வைக்கணும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இதை வந்து வேக வைக்க போகிறோம். குக்கரில் தானே வைக்கிறோம், நல்லா வேக வைக்க போகிறோம். ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம். ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம குக்கர் ஆல்ரெடி மூடி சூட வேக வச்சுருந்தோம். கையை சுட்டுக்காதீங்க. ஸோ பத்திரமா பார்த்து குக்கருக்குள்ளே வைங்க. வச்சுட்டு மூடி போட்டு விசில் விடாமல், விசில் தேவையில்லை, விசில் இல்லாமல் இருபத்தஞ்சி நிமிஷம் வைக்க போகிறோம். நம்ம இருபத்தஞ்சி நிமிஷம் வேக வைக்கணும்னு சொன்னோம். எங்களுக்கு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வேகலை, முப்பது நிமிஷம் ஆயிருக்கிறது. இது வெந்துச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத்பிக் இல்லை நம்ம பப்பட கம்பி எடுத்து குத்தி பார்த்தா போதும். குத்தி நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி மாவு அதில் வரக்கூடாது. உள்ளே குத்திட்டு க்ளீனாக வெளியே வரணும். வந்துச்சுன்னா நம்ம கேக் ரெடி. ஸோ அடுத்தது என்ன, ஒன்றும் இல்லை, அப்படியே வெளியே எடுத்து ஆற வச்சுட்டு கேக்கை ஸ்வாகா அப்படின்னு சாப்பிட வேண்டியதுதான். நம்ம cooker made cup cake ready. ஒன்றே ஒன்று விப்பிங் க்ரீம் போட்டு டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கோம். நம்ம விப்பிங் க்ரீமும் ஸ்ப்ரிங்க்லீஸும் போட்ட கேக்கை பசங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ எனக்கு அதை உங்களுக்கு காணிக்க முடியாது. நம்ம ஒரு கேக்கை பிச்சு பார்த்துருவோம். கேக் அழகாக வந்திருக்கு. அழகாக முட்டை இல்லாமல் கூட அழகாக வந்திருக்கு. ஈஸியாக பிஞ்சு வருது, சாஃப்டாக இருக்குது. இனி நம்ம இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்ருவோமா? ஆஹா, அழகாக இருக்குது. Eggless cake. நம்ம எக்லெஸ் Cooker cake ready. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.